ஊசி கொறுத்துக்கிட்டோங்க. நம்ம இந்த ரெண்டு பூவில் தான் கோர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பூ காம்பு ஒட்ட கொறுத்துக்கோங்க. காம்பு ஒட்ட கொறுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொறுத்துக்கலாம். நம்ம ரெண்டே கலர் தான் இன்றைக்கி போடுறோம். நமக்கு லாஸ்ட்டாக மாலை கட்டி முடிச்சுட்டு இந்த காம்பை கட் பண்ணிக்கலாங்க. நம்ம காம்பு ரொம்ப நீளமாக விட்டோம்னா மொந்தமாக வரும். அதனால் காம்பு ஒட்ட கொறுக்கிற மாதிரி நான் சொல்கிறேங்க. கொறுத்துட்டு இந்த காம்பு இல்லாத பூ ஒன்று இருந்துச்சு அப்படின்னா ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க பெருசாக. இந்த மாதிரி போட்டுக்கலாம். கீழே நூலில் அதே செவந்தி காம்பவே கொறுத்து இவ்வளோ நூல் கேப் விட்டுக்கோங்க. அப்போ போட்டாவில் கட்டுறதுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ வந்து வெள்ளை போட்டுக்கலாம். வெள்ளையும் அதே மாதிரி காம்பு ஒட்ட கொறுத்துக்கோங்கம்மா. நம்ம பூ கொறுக்கிறது கொறுத்து போடுறது வந்து ரெண்டு நாள்னாலும் இந்த பூ வாடாதுங்க. அது இப்போ குளிர்காலம் 2-3 நாளைக்கே பூ காயாது. இந்த மாதிரி கொறுத்து போட்டுக்கலாம். இப்படி கொறுத்துட்டு இப்போ நடுவில் வெள்ளை வர்ற மாதிரிங்க. இப்போ நம்ம வந்து சிகப்பு கொறுத்துக்கலாம். இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொறுத்துட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் கூட நம்ம இந்த காம்பெல்லாம் கட் பண்ணிக்கலாங்க. இல்லை நம்ம கொறுக்க கொறுக்க கட் பண்ணுறதா இருந்தாலும் கட் பண்ணிக்கலாம். நம்ம ஒவ்வொரு எந்த சாமிக்கு நம்ம போடணும்னு நினைக்கிறோமோ அந்த போட்டோ சைஸுக்கு நம்ம கொறுத்துக்கலாங்க. அப்படி குட்டி குட்டி படமாக சிலையாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து இந்த காம்பு நீக்கிட்டு ஒத்த ஒத்த பூ கொறுத்துக்கலாம். சின்ன சிலையாக இருந்ததுன்னா இப்போ இது ஒத்த ஒத்த பூ கொறுத்தோம்னா பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம போட்டால் வந்து பெரிய சைஸ் போட்டாவுக்கு போடுறதுனால நம்ம இந்த மாதிரி கொறுத்துட்ருக்குறோங்க. இதே மாதிரி கொறுத்துட்டு நம்ம முழுசாக கொறுத்துட்டு கூட காம்பை கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம கட்ட கட்ட கூட நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி மாலை கட்டி போட்டிங்கன்னா அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து இது வந்து எப்படி பார்த்தாலும் 2-3 நாளைக்கு இந்த பூ வந்து காயவே காயாதுங்க. அப்படியே தாம்மா இருக்கும் இந்த பூவு. ஒரு 2 பூ அதில் கம்மியாக வச்சுட்டாங்க, அதனால் கொடுத்துருக்குறேன். இப்போ வந்து நம்ம வெள்ளை கொறுத்துக்கலாம்.
எனக்கு எப்போவுமே சாமிக்கு ஒன்று மாலையாக கட்டி போடுவேன், இல்லைன்னா கோர்த்து தாங்க போடுவேன். அப்போ வந்து 2-3 நாளைக்கு நமக்கு பூ எடுத்து மாற்ற வேண்டாம், சும்மா விளக்கு மட்டும் போட்டு கற்பூரம் ஊதுபத்தி காமிச்சிக்கலாங்க குளிச்சுட்டு. அதனால் நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் பண்ணுவேங்க. 2 நாள் 3 நாளைக்கு ஒருக்கா தான் பூ மாற்றி போடுவேன். நம்ம இந்த மாதிரி கோர்த்து போடுறதுனால வாடாது இல்லைங்க, நல்லாயிருக்கும். இதே மாதிரி நம்ம இந்த மாலையை கோர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் மாலை வரும். நம்ம இந்த மாதிரியே கோர்த்துக்கலாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம சாமிக்கு இது போட்டோம் அப்படின்னாலே இது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. ஏன்னா கூடவே வெள்ளை செவந்தி கலந்து வருதுங்களா. இதே மாதிரி பார்த்து கோர்த்துக்கோங்கம்மா. இந்த மாதிரி கிடைக்குங்க, மார்க்கெட்டில் கிடைக்கும். இந்த மாதிரி வாங்கி நம்ம கோர்த்துக்கிட்டோம் அப்படின்னா, நான் இப்போ வந்து மாசாணி அம்மனுக்கு போட்டாவுக்கு தான் இந்த மாலை கோர்த்துட்ருக்கேங்க. நீங்கள் எந்த சாமிக்கு வேணாலும் இந்த மாதிரி கோர்த்து போடலாம். ஐயப்பனுக்குன்னா இதில் கொஞ்சம் துளசி கலத்திக்கலாம். நம்ம இது கூட வேப்பிலை கலத்தியும் கூட கோர்த்து போட்டால் இன்னும் நல்லா இருக்குங்க. பச்சை கலந்து வருது இல்லைங்க, இன்னும் சூப்பராக இருக்கும் பார்க்குறக்கு. இந்த மாதிரி கொறுக்கணுன்னா இந்த மாதிரி கொறுத்துக்கலாம். இல்லை வேப்பிலை கலத்தி கொறுக்கிற, துளசி கலத்தி கொறுக்கிறதா இருந்தாலும் கொறுத்துக்கலாங்க. நம்ம விருப்பம்தான். நம்ம எவ்வளோ பார்த்து பார்த்து மாலை கட்டி ஆத்தாளுக்கு போடணுமோ அந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி தான் நான் எப்போவுமே இந்த மாதிரி இதே மாதிரி தாங்க. கையில் கட்டியெல்லாம் போட்டோன்னா சீக்கிரம் சொங்கி போயிருமுன்னு சொல்லி நான் கட்ட மாட்டேங்க. இந்த மாதிரி தான் கட்டிக்குவேன். மாலையும் கூட கட்டி போட்டுருவேங்க. மாலையாக கட்டி போட்டாலும் 2-3 நாளைக்கு நம்ம பூ மாற்ற வேண்டியதில்லை. வெயில் காலமாக இருந்தால் 2 நாளைக்கு ஒருக்கா மாற்றிக்கலாம். இப்போ வந்து 2-3 நாளைக்கு மாற்ற வேண்டாங்க. ஏன்னா குளிர் டைமு, மழை டைமு, இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம வந்து சும்மா மாற்றிட்டு இருக்க வேண்டாம் பூ. நம்ம குளித்ததும் விளக்கு பற்ற வச்சுட்டு நம்ம வேலை வெட்டிக்கு போகலாங்க. இப்போ இதில் வந்து நான் ஒரு நேரம் வெள்ளை கொறுத்துட்டு நம்ம சிகப்பு கொறுத்து முடிச்சுக்கலாங்கம்மா. ரொம்ப ஈஸிங்க இது. மாலையாக கட்டினா இன்னும் ஈஸிங்க. இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். மாலை கட்ட தெரியாதவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி கட்டிக்கலாம். கட்டிட்டு நீங்கள் அதுக்கு ஒரு குஞ்சா ரெடி பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாங்க.
இப்போ இதில் வந்து சிகப்பு கொறுத்துட்டு முடிச்சுக்கலாங்க. ஏன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் நூல் வேணும் இல்லைங்க கட்டுறதுக்கு போட்டாவில். அதனால் சிகப்பு கட்டிட்டு நம்ம இந்த மாதிரி முடிச்சுக்கலாம். பார்க்குறக்கே சாமிக்கு போட்டுட்டு பார்த்தோம்னா நமக்கு பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. அந்த அளவுக்கு அழகாக இருக்கும் பூவு. அவ்வளோதாங்கம்மா. இப்போ நூலை வந்து கட் பண்ணிடலாங்க. நூலை கட் பண்ணிவிட்டு இந்த காம்பு பூரா கட் பண்ணிடலாங்க. பூரா கட் பண்ணிவிட்டு நம்ம இதுக்கு குஞ்சா ரெடி பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்காங்க. நான் வந்து இன்றைக்கி அப்படியே போடுறதுனால தான் இது குஞ்சா வந்து நான் ரெடி பண்ணலைங்க. ரொம்ப நல்லாயிருக்குங்க, பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும். நம்ம சாமிக்கு போட்டாலும் இந்த ரெண்டு பக்கமும் நூல் இருக்கிற மாதிரி பார்த்துக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது மாலை. இதே மாதிரி கட்டி போடுங்கம்மா, சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் மனசுக்கு பிடிச்சி போயிடும், நல்லா இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி எப்போவுமே இதே மாதிரி தாங்க கட்டி போடுவேன். பாருங்கள், நான் அந்த மாலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கம்மா. வணக்கம்.